குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் பதவிக்காலம் ஜூலை 25ஆம் தேதியுடன் முடிகிறது. அடுத்த குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு என்ற பழங்குடி பெண் தலைவரை பாஜக முன்மொழிய உள்ளதாக கூறப்படுகிறது. இவருக்கு கூட்டணி கட்சிகளின் ஆதரவு எந்த அளவிற்கு இருக்கும் என தெரியவில்லை. இந்நிலையில் அதிமுகவின் இரு பிரிவுகளின் ஆதரவை நம்பியே பிரதமர் காய்களை நகர்த்தி வருகிறாராம். ஓபிஎஸ் தரப்பை பாஜக தங்களது இன்னொரு பிரிவாக நினைப்பதால் அவர்களை பற்றி கவலை இல்லையாம். அவர்களுக்கு 12 எம்எல்ஏக்களும் சில எம்பிகளும் இருக்கின்றனர். மொத்த வாக்கு சதவீதத்தில் ஓபிஎஸ் தரப்பின் வாக்கு சதவீதம் 0.95 தான். ஆனால் எடப்பாடி தரப்பில் தான் 122 எம்எல்ஏக்கள் உள்ளனர். 50 எம்பிகளில் பெரும்பாலானவர்கள் எடப்பாடி தரப்பை சேர்ந்தவர்கள் ஆவர். அதிமுகவின் இரு அணிகளும் மோடியின் வேட்பாளரை ஆதரிப்பார்களே ஆனால் மொத்த வாக்கு சதவீதத்தில் இவர்களின் பங்கு 5.72% அசுரபலமாக மாறும். இதன் காரணமாகவே எடப்பாடி தரப்பு அண்மை காலமாக விடுத்த சில கோரிக்கைகளை மத்திய அரசு விரைந்து நிறைவேற்றியதாம். திமுகவோ காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய அளவிலான எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கும் வேளையில் தீவிரமாக இறங்கியுள்ளதாம் பாஜக. பாஜக வேட்பாளருக்கு எதிராக பலமான பொது வேட்பாளரை நிறுத்துவது திமுகவின் திட்டமாம். ஒருபோதும் பாஜக வேட்பாளர் தோல்வியை சந்திக்கக்கூடாது என்பதால் மோடி இப்போதே எடப்பாடி தரப்பை பெரிதும் நம்பியுள்ளாராம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.